ஈரான் துணை தூதரகம் மீது தாக்குதல், கடும் பதிலடி கொடுக்கப்படும் என இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி தலைமையில் கூடிய ஈரான் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் இஸ்ரேலின் மற்றொரு போர் குற்றத்திற்கு தக்க பதிலளிக்கும் வகையில் தேவையான முடிவுகளை எடுக்கப் போவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கூட்டத்திற்கு பின் பேசிய ஈரான் அதிபர் ரைசி, சிரியாவின் டமாஸ்கஸில் உள்ள ஈரான் துணை தூதரகத்திற்கு எதிரான இஸ்ரேலின் தாக்குதல் புதிய பயங்கரவாத குற்றம் என்றும் இது சர்வதேச தீர்மானங்களை மீறுவதாகும் என்றும் தெரிவித்தார். மேலும் அவர் கூறுகையில், இத்தாக்குதலுக்கு ஒருபோதும் பதிலடி தராமல் இருக்க மாட்டோம் என்றும் ஜியோனிஸ்டுகள் ஒருபோதும் அவர்களின் இலக்குகளை அடைய முடியாது என்பதை அவர்கள் அறிந்திருக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். பின்னர் தாக்குதலில் உயிரிழந்த ஈரானின் மூத்த ஆலோசகர்களாக பணியாற்றி வந்த முகமது ரெஜா ஜெஹிதி மற்றும் முகமது ஹாஜி ஹாடி ரஹிமி ஆகியோருக்காக பிரார்த்தனை செய்தார். மூத்த பிரிகேடியர் ஜெனரல் அதிகாரியான முகமது ரெஜா ஜெஹிதி லெபனானில் உள்ள IRGC எனப்படும் ஈரான் புரட்சி படைகளின் குத்ஸ் படையின் தலைவராக செயல்பட்டு வந்தவர். குத்ஸ் படையானது பாலஸ்தீன விடுதலையை முன்னெடுப்பதில் கவனம் செலுத்தி வருகிறது. 1960இல் பிறந்த ஜெஹிதி இஸ்லாமிய புரட்சியின் வெற்றி ஆண்டான 1980இல் IRGCயில் இணைந்தார். குத்ஸ் படையின் மற்றொரு முக்கிய தலைவரான சஹதி IRGCயின் ஆபரேஷன்ஸ் பிரிவின் துணைத் தலைவராக செயல்பட்டு வந்தார். மேலும் அவர் 2005 முதல் 2006 வரை IRGCயின் விமானப்படையின் தலைவராகவும் 2006 முதல் 2008 வரை தரைப்படையின் தலைவராகவும் செயல்பட்டவர். மேலும் ஈரான் ஈராக் போர் மற்றும் சிரியா மீதான போரின் போது IRGCயின் மிக முக்கிய படையை வழிநடத்தியவர் ஆவர். 44 வருடம் IRGCயில் பணியாற்றி வந்த இவர் டமாஸ்கஸ் தாக்குதலில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளால் கொல்லப்பட்டுள்ளார். இஸ்ரேலின் காசா மீதான போர் தொடங்கியதிலிருந்து IRGC மூத்த ஆலோசகர்கள் பலர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளால் கொல்லப்பட்டுள்ளனர். IRGC ஆனது பாலஸ்தீனிய விடுதலை இயக்கங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு வழங்கி வருகிறது.